ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷரு, டிப்ரெஷன், இந்த வார்த்தைலாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கீங்களா வெவ்வேறு மொழியில்? அப்படின்னா என்ன ஆகுது? என்னை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் நடக்குது. அந்த விஷயம் என்ன ஏதோ ஒரு விதத்தில் என்னுடைய உணர்வை பாதிக்கிறது. என்னுடைய செயலாளரோ என்னுடைய சூப்பர்வைசரோ யாரோ தருங்க திட்டுறாரு இல்லை கோச்சுக்கிறாரு, எனக்கு உடனே அது கோவம் வருது. கோவம் வந்தோடனே என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய மனசானது செதற ஆரம்பிச்சிருது. ஆனால் இதே இன்னொரு இடத்துல போய் பார்த்தீங்கன்னா அவர் என்ன நடந்தாலும் தாமரையிலை தண்ணீர் போல் அவர் வாழ்க்கையில் வாழறார். திட்டினாலும் திட்டலைனாலும் பகவத்கீதையில் சொல்லுவாங்க, எது நடந்தாலும் போகட்டும் கிருஷ்ணருக்கேன்னு விட்டுடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்கிறது ஈஸி, செய்கிறது கஷ்டம். ஆனால் மெதுவாக மெதுவாக உங்களுக்கு இந்த தியானம் செய்யும்போது ஒன்று புரிய ஆரம்பிக்கும். என்னை சுற்றி நடக்கக்கூடிய எந்த விஷயத்துலையும் எனக்கு கண்ட்ரோல் கிடையாது. உலகத்தில் யார் எப்படி பேச போகிறாங்க, உலகத்தில் என்னை யார் திட்ட போகிறாங்க, யார் கழுவி ஊற்ற போகிறாங்க, என்ன எப்படி நடக்குன்றது எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் அதற்கு நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும் இல்லை ரெஸ்பாண்ட் பண்ணணுன்ற கண்ட்ரோல் என்கிட்ட இருக்குது. இது உங்களுக்கு தியானம் மெதுவாக புரிய வைக்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகுது, உங்களுடைய உணர்வு நிலையானது ஒரு சமநிலைக்கு வர ஆரம்பிக்கும்.